பல ஊர்களிலிருந்தும் வண்டி கட்டிட்டு வந்து வியாபாரிகள் இங்கே ஒன்று கூடி வியாபாரம் செய்வாங்க அப்படி ஒரு நாள் வியாபாரம் செய்ய மாடுகள் வந்தபோது ஒரு மாட்டோட காலடி பட்டு ஒரு இடத்திலிருந்து ரத்தம் வெளியில் வந்தது அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது போது ஒரு சிவலிங்கம் புதையுண்டு இருப்பது தெரிய வந்தது தகவல் கேள்விப்பட்டு அந்த இடத்துக்கு வந்த சிங்கம்பட்டி ஜமீன் அந்த இடத்தை பார்வையிட்டாரு அதன் பிறகு அந்த பகுதி சிங்கம்பட்டி ஜமீன் வசம் போனது அதிலிருந்து பன்னிரண்டு வருஷமாக மழை தண்ணி இல்லாம அந்த பகுதியே வறட்சியில் வறண்டு போனது இந்த வாரப்பதிவில் திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்துக்கு அருகில் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் வனப்பகுதியில் அமைந்துள்ள தெய்வம் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட மக்கள் பெரும்பாலானோரின் குல தெய்வமாக வீச்சிருக்கும் அப்பன் சொறிமுத்து ஐயனார் அவதரித்த வரலாற்றையும் அதே கோவிலில் ஐயனாரின் பரிவார தெய்வங்களுள் ஒன்றாக வீச்சிருக்கும் அருள்மிகு பட்டவராயன்சாமி தெய்வமான கதையையும் பார்க்கலாம் வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தமிழ்நாட்டில் நாம் வணங்கும் சாஸ்தா தான் கேரளத்தில் ஐயப்பனாக வழிபடப்படுகிறார் சாஸ்தா அவதரித்து பூரணை புஷ்கலையை திருமணம் செய்து பூலோகத்தில் முதன் கோவில் கொண்ட இடம் இந்த பொதிகை மலைதான் முன்பொரு காலத்தில் கைலை மலையில் சிவபார்வதியர் திருக்கல்யாணம் நிகழ்ந்தது காண முப்பத்து முக்கோடி தேவர்கள் ரிஷிகள் என எல்லாரும் அங்கே கூடிவிட்டனர் இதனால தென் பகுதி ஸ்தூலமாகவும் சூட்சமமாகவும் விட்டது இதனை சமன் செய்ய அகத்தியரை தென்னகம் செல்லும்படி பணித்தார் சிவபெருமான் அப்போது அம்மையப்பர் மணக்கோலத்தை தாம் காண முடியாதே என அகத்தியர் வருந்தினார் நீ இருக்கும் இடத்திலேயே எம் திருக்கல்யாண கோலத்தை காணலாம் என்று அருள் பாலித்தார் ஈசன் அத்துடன் தனக்கு அம்பிகை அணிவித்த தாமரை மலர் மாலை ஒன்றையும் அவருக்கு அளித்தார் பரமன் அந்த மாலை ஒரு மங்கையாக மாறியது இனி இவள் உன் மகள் நீயும் லோபாமுத்திரையும் இவளை அழைத்து கொண்டு தென்னாடு புறப்படுங்கள் உரிய இடம் வந்ததும் உனக்கு அம்பிகையின் தரிசனம் கிட்டும் அப்போது இவள் ஜீவ நதியாக மாறுவாள் என்று அருளினார் பரமன் அகத்திய முனிவரும் அவர் தர்மபத்தினியான லோபாமுத்திரையும் தென்னகம் புறப்பட்டனர் அவர் பொதிகை மலையை அடைந்ததும் உலகம் சமநிலை கொண்டது சிவனாரின் கட்டடையை நிறைவேற்றிய மகிழ்ச்சியுடன் பூரணத்துவத்தை அடையும் பொருட்டு அகத்தியர் தவத்தில் ஆழ்ந்தார் அதன் பல அம்பிகையின் தரிசனம் கிடைத்தது அப்போதே அவருடன் வந்த அந்த மங்கையும் நதியாக மாறி தரணி செழிக்க தாமிரபரணியாக பாய்ந்தோடினாள் அகத்தியர் அங்கேயே தவ வாழ்வை தொடர்ந்தார் நாட்கள் நகர்ந்தன ஆடி அமாவாசை திதி நாள் வந்தது அகத்தியர் யோகத்தில் ஆழ்ந்திருந்த போது மிக பிரகாசமான ஜோதி ஒன்று அவருக்கு புலப்பட்டது அதற்கான காரணத்தை அவர் அறிய இயலவில்லை எனினும் அவருக்கு பரவச நிலையை கொடுத்தது அந்த ஜோதி முனிவர் ஞான திருஷ்டியால் நோக்கிய போது உண்மை புலப்பட்டது ஆம் சகல பரிவார கணங்கள் புடைசூழ பூர்ணா புஷ்கலா சகிதம் ஆதி பூதநாத ஸ்வரூபத்துடன் பொதிகை மலையில் சுயம்பு வடிவிலான மகாலிங்க சுவாமியை பூஜித்துக் கொண்டிருந்தார் மகா சாஸ்தாவான ஐயனார் ஐயனின் அற்புத கோலம் கண்டு அகத்தியர் சிலிருந்து போனார் மெய்யெல்லாம் திருநீர் பூசி அந்த முனிவர் விழிகளில் அருள் நீர் பெருகிட மெய் மறந்து ஐயனை வணங்கித் தொழுதார் அவருக்கு பல வரங்களை வழங்கினார் ஐயன் அகத்தியரு என் பேரன்புக்கு பாத்திரமாகிவிட்ட நீர் என் ஆத்ம பக்தனாக விளந்து வீரர் புலவனாய் முனிவனாய் சித்தனாய் யோகியாய் ஏன் தெய்வமாக போற்றப்படும் நிலையையும் அடைவாய் என்று அருள் பாலித்தார் அகத்தியரும் ஐயனை தொழுது வேறொரு வேண்டுதலும் வைத்தார் எமக்கு தங்களின் தரிசனம் கிடைத்த ஆடி அமாவாசை ஆகிய இந்த புனித நாளில் இங்கு வந்து நீராடி தங்களை வழிபடுபவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் அருள வேண்டும் என்று வேண்டினார் அப்படியே வரம் தந்தார் ஐயன் ராஜாதிராஜனாக அருள் பாலித்த ஐயனை முப்பத்து முக்கோடி தேவர்களும் மலர் சொரிந்து வாழ்த்தினார்கள் அந்த மலர்கள் அந்த பகுதியிலும் ஐயனின் மீதும் பொன் மழை என விழுந்தன இதையொட்டி அங்கு கோயில் கொண்ட ஐயனுக்கு பொன் சொறியும் முத்தையன் எனும் திருப்பெயர் ஏற்பட்டது யுகங்கள் பல கடந்தன ஒரு சமயத்தில் இப்பகுதியில் வர்க்கடம் எனப்படும் பஞ்சம் ஏற்பட்டது அதாவது சுமார் பன்னிரண்டு வருடங்களுக்கு மேலாக மழையே பொழியாத கடும் பஞ்சம் அப்போது அகத்திய முனிவர் சிங்கம்பட்டி ஜமீனின் கனவில் தோன்றி ஆடி அமாவாசை என்று சொறி முத்தையன் சாஸ்தாவுக்கு புனித நீர் சொறிந்து அபிஷேகம் செய்தால் மாதம் மும்மாரி பொழியும் வறட்சி நீங்கும் என்று கூறினார் அதன்படியே புனித நீரை பொற்குடங்களில் நிரப்பி ஐயன் ஐயனுக்கு அபிஷேகம் செய்ய பெருமழை பொழிந்து வறட்சி நீங்கியது என்று ஆலய வரலாறு விவரிக்கிறது இன்றைக்கும் இந்த ஐயனின் ஆலயத்தில் மழை வேண்டி வருண ஜபம் விசேஷமாக நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது இவ்வாறு சொரிமுத்து ஐயனார் நம் மண்ணில் அவதரித்தார் ஐயனின் பரிவார தெய்வங்களுள் ஒருவர்தான் பட்டவராயன் இவரே இந்த ஐயன் கோயிலுக்கு காவல்காரர் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு கேரளாவில் நெடுமங்காடு பக்கத்தில் இருக்க ஆரியநாடு இயற்கை எழில் சூட ரொம்ப செழிப்பாக இருந்தது அந்த ஊரில் பிராமண சமூகத்தை சேர்ந்த ஏழு சகோதரர்கள் இருந்தாங்க அவங்களில் கடைசியாக பிறந்தவன் தான் இந்த முத்துப்பட்டன் ஆறு அண்ணனுங்களுக்கு பிறகு பிறந்த கடை கொட்டி பயின்றதால வீட்டுக்கே செல்லப்புள்ள பிராமணர்களுக்கே உரிய குடுமையோடையும் ஊழூல் அணிஞ்சும் ரொம்ப அமைதியான பையனாக இருப்பான் ஆனால் ரொம்ப பலசாலி வேதங்கள் கூடவே போர்க்கலைகளையும் படித்தவன் மல்யுத்தம் வாழ்வீச்சில் வல்லவனாக இருந்தான் முத்துவோட அப்பங்காரன் ரகுநாத நம்பூதிரி அந்த ஊர்லேயே பெரிய பணக்காரன் ஏகப்பட்ட நிலங்களுக்கு உரிமையாளர் அவனுக்கு ஊர்லேயும் பெரிய மரியாதை முத்துவோட அண்ணன்காரனு ஆறு பேரும் அந்த பகுதியை சார்ந்த கோவில்களில் முக்கிய பொறுப்புகளில் இருந்தாங்க முத்துவுக்கு கோவில்களில் மந்திரம் சொல்கிற வேலையில் கொஞ்சம் கூட ஆர்வம் இல்லை அவனோட ரொம்ப நாள் ஆசை அந்த ஊர் ராஜா கிட்ட தன் திறமைகளை காமிச்சு அவரோட காவல் படையில் சேரணுன்றது தான் அந்த ஊரில் இருக்க கோவில் வாசலில் செருப்பு தைக்கும் தொழில் செய்து வந்தார் ஒரு பெரியவர் அவருக்கு ஒரு மகன் ஒரு தடவை விவரம் தெரியாத அந்த சிறுவன் கோவில் பிரசாதத்தை வாங்க அந்த ஊர் சிறுவர்கள் ஓடும்போது சேர்ந்து கூடவே கோவிலுக்குள்ளே ஓடுனான் முத்துப்பட்டனோட சகோதரர்களில் ஒருத்தன் அவனை எட்டி மிதிக்க அவன் கோவிலுக்கு வெளியில் வந்து விழுந்தான் ஏன்னா செருப்பு தைக்கும் தொழில் செய்து வரும் அந்த சிறுவன் தாழ்ந்த சாதி கோவிலுக்குள்ளே போக அவனுக்கு அனுமதி இல்லை அங்கே ஒரு சின்ன சலசலப்பு ஆனது இதுக்கு இடையில் குறுக்கிட்டு பண்ணன் காரணுவல சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனான் முத்து இந்த சம்பவம் முத்துப்பட்டனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல என்னதான் தான் உயர்ந்த குலத்தில் பிறந்திருந்தாலும் அவனுக்கு சக மனுஷங்க கிட்ட வேறுபாடு பார்க்கறது பிடிக்கல அண்ணன் காரணுவ ஏன் இப்படி நடந்துக்கிறானுவா இவனுங்க கூட இருந்தால் இனிமே சரியாக வராதுன்னு அன்னைக்கே ராவோடராவா வீட்டை விட்டு ஓடினான் காடு மலைகள் எல்லாம் சுற்றி அலைஞ்சான் கடைசியாக கொட்டாரக்கரைன்ற ஊருக்கு வந்தான் கொட்டாரக்கரையில் அப்போ சிற்றரசனாக இருந்தவன் தேரு ராமராசன் ஒரு வழியாக அவரோட அரண்மனைக்கு போய் ராஜா கிட்ட பாட்டு கூத்து கவிதைன்னு கற்ற போர்க்கலைகளையும் தன் திறமையையும் காமிச்சான் முத்துப்பட்டன் ராஜாவுக்கு அவனை ரொம்ப பிடிச்சி போச்சு இவ்வளவு திறமைசாலியாக இருக்கானேன்னு நிறைய வெகுமதிகளை கொடுத்து அரண்மனையிலேயே வேலையும் போட்டு கொடுத்துட்டாரு முத்துவுக்கு பெருமை தாங்கலை தன் கலையை மதிச்சு ராஜா பொண்ணும் பொருளும் கொடுத்ததோட இங்கேயே வேலையும் கொடுத்துட்டாரு சந்தோஷமா வேலை பார்த்துட்டு இருந்தான் முத்துப்பட்டன் ஊரை விட்டு போன பொறவு ஊருக்குள்ள ஒரே கலேபரம் தம்பியை காணோமேன்னு அண்ணங்காரனுங்க துடிச்சு போயிட்டானவர் எல்லா திசையிலையும் தேடி அலையிறானவர் ஒரு வழியாக அவன் கொட்டாரக்கரை அரண்மனையில் வேலை பார்க்குறத கண்டுபிடிச்சிட்டானுவ ஆறு பேரும் நேராக அரண்மனைக்கு போய் தம்பியை பார்த்து உன்னையை விட்டுட்டு எங்களால் இருக்க முடியல ராஜா வீட்டுக்கு வந்துடுடா தம்பின்னு கூப்பிட்டானுவ முத்துப்பட்டனுக்கு அரண்மனையை விட்டு வர மனசில்லை ஆனாலும் அண்ணனுங்க ஆறு பேரும் வந்து அன்பா கூப்பிடும்போது மறுக்கவும் முடியலை நேராக ராஜா கிட்ட போய் ராஜா அண்ணங்காரனுங்க வந்து என்னை வீட்டுக்கு கூப்பிடுறாங்க நான் போகலாமான்னு கேட்டான் ராஜா கை நிறைய சன்மானம் கொடுத்து நிறைய பரிசு பொருட்கள் கொடுத்து சந்தோஷமாக அனுப்பி வச்சாரு முத்துப்பட்டன் அண்ணனுங்களோட ஆரியங்காவு காட்டு வழியாக தன்னோட ஊருக்கு போயிட்டு இருந்தான் சன்மான சுமையை சுமக்க முடியாமல் நடந்து வந்துட்டு இருந்தாங்க காடு மலையெல்லாம் கடந்து பாதை நீளமாக போய்கிட்டு இருந்துச்சு ஒரு வழியாக பொதிகை மலையை அடைஞ்சாங்க சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு வந்து பட்டன்மார்கள் பூஜை செய்து கும்பிட்டாங்க வழியில் பாபநாசம் என்ற இடத்துல அன்னைக்கு தங்கிட்டு கிளம்புனாங்க முத்துவுக்கு கடுமையான தாகம் தண்ணி கிடைக்குமான்னு வழிநடுக பார்த்துட்டே வந்தான் தூரத்தில் ஒரு சுனை தெரிஞ்சிச்சு நீங்கள் போய்கிட்டே இருங்க நான் போய் தண்ணி குடிச்சிட்டு பின்னாடியே வாரேன்னு மூத்த அண்ணன் சோமலிங்கப்பட்டன் கிட்டே சொன்னான் அண்ணனுங்க தயங்கு நானுங்க கவலைப்படாமல் போங்க எனக்கு தெரியாத வழியான்னு சொல்ல சரி விக்ரமசிங்கபுரம் வந்து சேரு அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணனுங்க சன்மான மூட்டையை தூக்கிட்டு கிளம்புனாங்க அவங்களை அனுப்பிட்டு சுனைக்கு வந்த முத்துப்பட்டன் தாகம் தீர தண்ணி குடித்தான் அப்படியே குதித்து நீந்தி குடிக்கவும் ஆரம்பித்தான் நேரம் போனதே தெரியல சுனைக்கு பக்கத்தில் அந்த ஊரை சேர்ந்த வாழை பகடைன்றவர் பட்டி போட்டிருந்தாரு நூற்றுக்கும் மேலே மாடுங்க அவர் இருந்துச்சு பகடைக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க ரெட்டே பிள்ளைங்க ஒருத்தி பேர் பொம்மி இன்னொருத்தி பேர் திம்மி ரெண்டு பிள்ளைகளும் அழகாக பாடுங்க அப்பங்காரனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு திரும்புகிற வழியில் சுனையில் தண்ணி குடிக்க வந்துச்சுங்க அந்த ரெண்டு பிள்ளைகளும் அவங்களோட அழகான குரலில் பாட்டு பாடிட்டே வந்துச்சுங்க கூடவே அதுங்க வளர்க்கிற ரெண்டு நாயும் வந்துச்சுங்க அந்த குரல் கேட்ட திசையை பார்த்துட்டு குடித்து முடித்து கரையில் நின்றுக்கிட்டு இருந்த முத்துப்பட்டன் அந்த பிள்ளைகளை பார்த்து மதிமயங்கி நின்னான் நாடு காடுன்னு சுத்தாத இடமில்லை எவ்வளவோ பெண்களை பார்த்தவன் இந்த பொண்ணுங்களை பார்த்த அந்த நொடியிலேயே மனசை பறி கொடுத்துட்டான் யாரோ அந்நிய மனுஷன் சுனையில் நிற்கிறத பார்த்து ரெண்டு பிள்ளைகளும் தயங்கி நின்றுச்சிக்க வெச்ச கண்ணு மாறாமல் அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்து அதுக முகம் வெக்கத்தில் செவண்டு போச்சு அந்த பிள்ளைகளுக்கு முன்னாடி வந்து நின்னான் முத்து தேவதை மாதிரி இருக்கிறவங்க பேர் என்ன பொண்ணுகளான்னு கேட்டான் திம்மி பொம்மி நாங்க நான் இதுவரைக்கும் உங்களை மாதிரி பேரழகிகளை பார்த்ததில்ல உங்கள் கிட்ட மனசை பறி கொடுத்துட்டேன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டான் பொம்மிக்கும் திம்மிக்கும் பதற்றமாக போச்சு யார் ரைவன் ஒசந்த குலத்தில் பிறந்த அரண்மனை அதிகாரி மாதிரி இருக்கான் வாட்டசாட்டமாக ராசா கணக்காக இருக்கான் பெரிய அறிவாளிக்குரிய லட்சணம் இருக்குது பார்த்த நொடியிலேயே நம்மளை காதலிக்கிறேன்னு சொல்கிறான்னு குழப்பம் எங்களுக்கு எல்லாமே எங்கள் அப்பன் பகடை தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்கள் அப்பா கிட்டே பேசுங்கன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு நடந்துச்சுக்க பிள்ளைங்க பட்டிக்கு போய் கிட்டே நடந்ததை எல்லாம் சொன்னிச்சுங்க பகடை நேராக சுனைக்கரைக்கு போனான் மரத்தடியில் உட்கார்ந்திருந்த முத்துவை பார்த்து யார் என்னன்னு விசாரிச்சான் வந்துடு அந்த பிள்ளைங்களோட அப்பங்காரன்னு தெரிஞ்ச உடனே மாமா உங்கள் பொண்ணுங்க கிட்ட என் மனசை பறி கொடுத்துக்கேன் ரெண்டு பேரையும் எனக்கு தருவீங்களான்னு கேட்டான் அந்த காலத்தில் ஒரு ஆண் ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களை திருமணம் செய்வதும் அக்கா தங்கச்சிங்களை சேர்த்து ஒரே மேடையிலேயே திருமணம் செய்வதும் ரொம்ப சாதாரணம் பகடை சொன்னார் தம்பி நீ வசதியான வீட்டுப்புள்ள மாதிரி இருக்க சமூகத்திலையும் எங்களை விட பெரியாடுகளாக இருப்ப போல் நீ பொண்ணுகளை கட்டிக்கணும்னா எங்கள் குலத்தொழிலை நீங்கள் செய்யணும் எங்க கூடவே இருக்கணும் சம்மதிச்சா நாளைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொன்னார் பகடை முத்துப்பட்டன் பகடை பேச்சுக்கு சம்மதிச்சான் பொம்மி திம்மியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கேன் நான் முத்து தன் அண்ணன்மார்களை தேடி போனான் அவங்க விக்ரமசிங்கபுரம் அக்ரஹாரத்தில் இருக்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போனான் தான் ஒரு சக்லியனின் புதல்விகளை மடம் செய்ய போவதை சொல்லி குடும்பத்தார்கிட்ட அனுமதி கேட்டான் அண்ணன் காரணுவ உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா நாங்கள் ஏற்கனவே ஒரு பிராமண பெண்ணை உனக்கு பேசி வச்சிருக்கோம் அவ்வளோதான் நீ திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லி பொங்கி எழுந்தாங்க பலவாராக நயந்தும் பயந்தும் சொல்லி பார்த்தாங்க ஆனால் பட்டன் கேட்குறதா இல்லை காதல் மயக்கத்தில் இருக்க ஈவென்ட்டை பேசி பயன் இல்லைன்னு முடிவு பண்ணி அவனை ஒரு பெரிய நில வரையில் அடைச்சி வச்சாங்க ஆனால் அவன் நில அரைக்கல்ல தூக்கி எரிஞ்சிட்டு வெளியில் வந்தான் விக்ரம புறச்சந்தையில் டோல் வாங்கி செருப்பு டச்சி போட்டுக்கிட்டான் பூ நூலை அறுத்தான் குடுமியை களைந்தான் நேரா பகடையின் வீட்டுக்கு வந்து நின்றான் அவனை பார்த்த பகடைக்கு கொஞ்சம் அதிர்ச்சிதான் என்னடா நம்ம சொன்ன நிபந்தனையை கேட்டு அப்படியே போயிடுவான்னு பார்த்தா வந்துட்டானேன்னு நினைச்சான் வேற வழி இல்லாமல் முத்துப்பட்டனை பட்டிக்கு அழைச்சிட்டு போன பகடை தன் குலத்தொழிலை கற்றுக் கொடுத்தாரு ஆர்வத்தோடு செஞ்சான் முத்து இறந்த மாடுகளின் தோள்களை உரித்து அதை பதப்படுத்தி அழகாக தச்சான் ஆடு மாடுகளை ரொம்ப பக்குவமா பார்த்துக்கிட்டான் அவன் வேகத்தை பார்த்த பகடை பொம்மியையும் திம்மியையும் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணார் சாதி சனங்களை வரவழைச்சார் பெரிய பந்தலிட்டான் வாழைக்குலை நட்டான் பெரிய மனவரை செய்தான் பட்டனுக்கு தன் மகள்களை கொடுத்தான் திருமணம் நல்லபடியாக நடந்தது பொம்மக்காலும் திம்மக்காலும் சாதி முறைப்படி பட்டனுக்கு சாப்பாடு கொண்டு வந்து வச்சாங்க தனக்கு செய்த சீதனமான மாடு மற்றும் கன்றுகளோட முத்துப்பட்டன் சக்கிலிய குடியில் வாழ வந்தான் திருமணம் முடிந்ததும் சக்கிலிய பெண்கள் கும்மி அடித்தாங்க அவங்களோட சேர்ந்து முத்துப்பட்டனும் கும்மியை ரசித்தான் கும்மி முடிந்ததும் பட்டன் பொம்மி மடியில் தலையையும் திம்மி மடியில் காலையும் வைத்து தூங்கினான் தூங்குறப்போ தன் கையில் கட்டிய காப்பு நூலை கரையான் அரிக்கவும் தன்னோட உடம்பு கெட்டு போகிற மாதிரியும் கோழி கூட்டிலிருந்து ஒரு குஞ்சு மட்டும் வெளியில் வர மாதிரியும் கனவு கண்டான் அவங்க கூடவே தங்கி பசுக்களை மேய்ச்சிக்கிட்டு அவங்க குலத்தொழிலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தான் முத்து நாளும் பொழுதும் வேகமாக ஓடிச்சு திம்மியும் பொம்மியும் முத்துவை நல்லா பார்த்துக்கிட்டாங்க எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்க முத்துவோட மெய்ச்சல்ல மேய்ச்சல்ல பசுக்கள் எல்லாம் கொழு கொழுன்னு இருந்துச்சுங்க இது அந்த பகுதியில் இருந்த திருட்டு பயலுக கண்ணை உறுத்த தொடங்குச்சு எப்படியாவது ஒரு ராவில் பகடையோட பட்டியிலிருந்து பத்திருபது மாடுகளை கொண்டு போயிடணும்னு திட்டம் போட்டானுவ அது குளிர்காலம் பட்டியில் மாடெல்லாம் குளிரில் ஒண்டி போய் கிடக்கு பகடை கொஞ்சம் மசந்து தூங்கிட்டான் நாள் இருந்த திருட்டு பயல்களுக்கு வசதியாக போச்சு உள்ள புகுந்து பசுக்களையும் கன்றுகளையும் ஓட்டிட்டு கிளம்பிட்டானுவ பொழுது விடிஞ்சிச்சு எழுந்து பட்டியிலிருந்த மாடுகளை எண்ணி பார்த்த பகடை போனான் சரியாக முப்பது மாடுகளை காணலை பக்கம் பக்கத்தில் விசாரிச்சான் பக்கத்து மலையில் ஒண்ட வந்த குடித்தனக்காரனுங்க தான் பசுக்களை ஓட்டிக்கிட்டு போனானுங்கன்னு தெரிஞ்சு போச்சு அவனுக்கு வில்லங்கமான ஆளுகளாச்சு கொலைப்பழிக்கு அஞ்சாத பயிலுவ மருமவனை கூப்பிட்டான் பகடை நம்ம வாழ்வாதாரமே இந்த பசுக்கள் தான் அதில் கை வச்சு போட்டானுவ விடக்கூடாது போய் அவனை விளை வெட்டி போட்டுட்டு நம்ம பசுக்களையும் கண்ணுகளையும் ஓட்டிக்கிட்டு வான அனுப்பி வச்சான் ஊத்து வாட தீட்டி இடைவாரில் சுருவிட்டு கிளம்புனான் பொம்மியும் திம்மியும் கண் கலங்கி நிற்கிறாங்க அந்த திருட்டு பயலுக நியாய தர்மம் பார்க்காத ஆளுக எந்த அநியாயத்துக்கும் அஞ்ச மாட்டானுவ கூட பாதுகாப்புக்கு நம்ம உறவுக்காரவுகளையும் கூட்டிக்கிட்டு போங்கன்னு சொன்னா திம்மி மாமா மாடு போனால் போகட்டும் எங்கள் அப்பங்காரனை நாங்கள் சமாதானப்படுத்திக்கிறோம் நீங்கள் போகக்கூடாதுன்னு தடுத்தா பொம்மி எதையும் கேட்கல அந்த பையன் எனக்கு எதுவும் ஆகாது நீங்கள் பதறாமல் வீட்டில் இருங்கன்னு சொல்லிட்டு கிளம்புனான் கூடவே அதுங்க வளர்த்த நாய்களான ஆட்சியும் பூச்சியும் அவன் கூட போனது பக்கத்து மலையிலிருந்த திருட்டு பயல்களோட குடியிருப்புக்குள்ள புகுந்தான் முத்து திருடிட்டு வந்த மாடுகளை எல்லாம் பட்டியல அடைச்சி வச்சிருந்தானுங்க உள்ள புகுந்து மாடுகளை பற்றி விட்டான் சத்தம் கேட்டு ஓடி வந்த ஆடுகளை எல்லாம் வெட்டி தள்ளுனான் திடீர்னு நடந்த தாக்குதலில் தடுமாறி எல்லா பேரும் தெரித்து ஓடிட்டானுங்க அந்த பகுதியே வெறிச்சின்னு கிடக்கு அப்பாடானு கொஞ்சம் பாருங்க முத்து எங்கிருந்தோ வந்த ஒரு திருட்டு பையன் முத்துவோட கழுத்தில் போட்டான் ஒரு வெட்டு துண்டாகி விழுந்துருச்சதால கூட வந்த ஆச்சியும் பூச்சியும் கீழே கிடந்த அந்த ரத்த வெள்ளத்தில் விழுந்து புரண்டு சிங்க நேராக பட்டன் கூடியலுக்கு ஓடி வந்தது பொம்மக்கா திம்மக்காவை பிடித்து இழுத்தது அந்த நாய்களை பார்த்த உடனே பொம்மிக்கும் திம்மிக்கும் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சு போச்சு ரெண்டு பிள்ளைகளும் கதறி அழுவுதுங்க அப்பங்காரன் பகடை ஒரு பக்கம் விழுந்து புரண்டு அழுவுகிறான் பொம்மியும் திம்மியும் கையை கோத்துக்கிட்டு முத்து வெட்டப்பட்டு கிடைக்கிற இடத்துக்கு ஓடியாறுதுக அவன் உடல் மேலே விழுந்து கதறி அழுவுதுக பட்டனை தூக்கி தோல் மேலே போட்டு சிங்கம் பட்டி ஜமீன் அரண்மனைக்கு போனாங்க அரசனிடம் தங்கள் வரலாற்றை கூறி தாங்கள் பட்டனுடன் தீயிலே இறக்க அனுமதி கேட்டாங்க படிபாவம் ஏற்படும் என்று மன்னன் மறுத்து பார்த்தாரு பெண்கள் ஒரேடி ஆய் கெஞ்சினாங்க அவர்கள் கற்பின் உறுதியை கண்ட மன்னன் பெரும் தீ வளர்க்க உதவினார் அந்த தீயிலையே பொம்மியும் திம்மியும் இறங்கி உயிர் விட்டாங்க கூடவே ஆச்சினாயும் பூச்சி தீயில் விழுந்து உயிர் விட்டது அவர்கள் கதையை கேட்ட ஊரார் அவர்கள் தெய்வங்களாகிவிட்டதை அறிந்தனர் சிங்கம்பட்டி ஜமீன் அவர்களுக்கு கோயில் எழுப்பி பலியும் பூசையும் செய்தார் சொறிமுத்தையன் கோவிலில் இருந்து சிறிது தொலைவில் உள்ளது பழைய பட்டவராயன் கோவில் முத்துவோட வீரத்தைக் கண்ட சொறிமுத்தையனாறு அவர் கோவிலிலேயே நிலையம் கொடுத்து அவனை தன்னோட தளபதியாக வச்சுக்கிட்டாரு பொதிகை மலையில் ஐயனாருக்கு பக்கத்திலேயே ஒரு பாறையில் குடியிருந்து காவ காக்கிறாரு முத்து பொம்மியும் திம்மியும் கூடவே இருக்காங்க இன்றும் இரவு நேரங்களில் இவர் செருப்பு அணிந்து கொண்டு கையில் வல்லையம் ஏந்தியபடி வனத்துக்குள் வலம் வந்து காவல் காக்கிறார் என்று நம்பிக்கையோடு சொல்கிறார்கள் பக்தர்கள் இவரை வேண்டிக்கொண்டு கொண்டு இவரின் சந்நிதியில் செருப்புகளை கட்டும் பிரார்த்தனையும் இருக்கிறது